வணக்கம். நாடு அப்படின்னு சொன்னா எல்லா தமிழர்களுக்கும் நல்லாவே தெரியும். நாடு அப்படின்னா நேஷன் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். தேசம் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரே அர்த்தம்தான். இந்த நாடு அமைப்பு எப்படி முதன் முதலாக தோன்றியது? இந்த நாடு அப்படிங்கிறது ஒரு நிர்வாக அமைப்பு. இந்த நிர்வாக அமைப்பு எங்கிருந்து தோன்றியது அப்படின்னாக்கா, மனிதன் கூட்டம் கூட்டமாக தான் இந்த உலகத்துல வாழ்றாங்க. கூடி ஒவ்வொரு குடியிருப்புகளை அமைக்கிறாங்க. அந்த குடியிருப்புகளுக்கு ஊர் என்கின்ற பெயர். நம்ம தமிழ்ல எல்லாருக்கும் ஊர் என்றால் என்னன்னு தெரியும். உறவுகளோட கூடி வாழக்கூடிய இடம் ஊர். ஊர் நாடு அப்படின்னு நீங்க சொல்றதை கேள்விப்பட்டிருக்கலாம். இப்போ நகர்ப்புறங்கள்ல இருக்கிறவங்க, மெட்ரோ சிட்டில இருக்கிறவங்க ஊர் நாட்டுக்கு நாங்க போறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஊர் அப்படிங்கிறது அதுதான் முதன் முதலாக நாடு என்கின்ற அடிப்படையில் வளர்த்தெடுக்கப்பட்டது. அந்த ஊர் அமைப்பு நிர்வாக முறை தான் வளர்ச்சி அடைந்து, படிப்படியாக வளர்ச்சி அடைந்து பிற்காலத்துல நாடு என்கின்ற அந்த நிர்வாக முறையை பெற்றது. அந்த ஊர் நிர்வாகி யார் அப்படின்னா ஊர்ப்பறையன். ஊரை தலைமையேற்று வழி நடத்துறவனுக்கு பேரு ஊர்ப்பறையன். தமிழ் இலக்கிய வார்த்தை இது. ஊருக்கு தலைவன் ஊர்ப்பறையன். பறையன் என்றால் தலைவன். இந்த பறையன் என்பது பிறக்கிற குழந்தைகள்லாம் தலைவனா பறையனா அப்படின்னா கிடையாது. என்று தலைமை பொறுப்பை ஏற்கிறாங்களோ அன்றைக்கு தான் பறையன் ஆகுறாங்க. அந்த தலைமை பொறுப்பை ஒரு மனிதன் முதன் முதலாக எப்போ ஏற்கிறான் அப்படின்னா, ஒரு குடும்பத்துக்கு தலைவனாகும் போது, அந்த குடும்பத்துக்கு தலைவனாக அவனுக்கு திருமண அங்கீகாரம் கிடைக்கப்பெறும் போது அவன் பறையனாகி விடுகிறான். அது வரைக்கும் அவன் பறையன் கிடையாது. அப்போ யார் அப்படின்னா அவன் கன்னி, பெண்ணோ ஆணோ கன்னியாக இருக்கும்போது பறையன் பறைச்சி என்று சொல்ல முடியாது. திருமண பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டு ஒரு திருமண மனவாழ்வுக்குள்ள அவங்க அடியெடுத்து வைக்கும் போதுதான் பறையன் பறைச்சி ஆகுறாங்க. இதுதான் பழங்கால நடைமுறை. இப்போ குடும்பத்துக்கு தலைவனான பிறகுதான் ஊருக்கு தலைவனாக முடியும். ஒரு பறையனாகின பிறகுதான், குடும்ப தலைமை பொறுப்பை ஏற்று அவன் பறையனாகின பிறகுதான் அவன் ஊர் தலைவனாக பொறுப்பேற்க முடியும். ஊர் நாடு அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, இப்போ இன்றைக்கு நாட்டாண்மை என்று நாம சொல்றோம். ஊருக்கு தலைவனை இன்று நாட்டாண்மை அப்படிங்கிறோம். அன்றைய காலகட்டங்களில் ஊர்ப்பறையன் என்றார்கள்.
ஏன்னா ஆதி சிவ மரபினருக்கு பறையன் என்றுதான் பெயர். அந்த ஒட்டுமொத்த சிவ மரபு இனங்கள் எத்தனை தொழில்சார் குடி என்றாலும் அத்தனை தொழில்சார் குடியினரும் சிவ மரபு இனத்தார் அப்படிதான் அவங்கள நம்ம சொல்ல முடியும். இப்போ தமிழ்நாட்டில் தமிழ் பேசுகின்ற தமிழ் மொழியோடு பிணைக்கப்பட்ட அத்தனை குடிகளுமே இனத்தால் பறையர்களே. இந்த பறை மொழிக்கு பறை அணங்கு அப்படிங்கிற பேரு. தமிழ் அணங்கு அப்படின்னா தமிழ் நீங்கள் வந்து அந்த தமிழ் மொழியை வாழ்த்தி பாடுற அந்த பாடல்ல தமிழ் அணங்கு அப்படின்னு வரும். தமிழும் அணங்கு, பறையும் அணங்கு. பறைனா சிவசூரியன், அவன் இந்த மண்ணுக்கான இறைவன். அந்த இறைவனை ஆதி காலத்துல தெய்வ ஆதி, அதாவது பெண்ணாக வணங்கினாங்க. முதல்ல பராசக்தியாக வணங்கினாங்க. அந்த பராசக்தி அணங்கு, பராசக்தியினுடைய ஒட்டுமொத்த உருவம் தான் இந்த இயற்கை. இந்த இயற்கையும் அணங்கு, இந்த மொழியும் அணங்கு.